வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
ஈஸ்டர் தாக்குதலுக்கான பொறுப்பினை அனுர ஏற்றால் ஐஸ் போதைப்பொருள் குற்றச்சாட்டை ஏற்பதற்கு தயார். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பில் கைது செய்யப்படவுள்ள இராணுவத்தினர், ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. ராஜபக்சர்களின் பாணியில் தற்போது முன்னெடுக்கப்படும் சதி, அம்பலமாகும் ரகசியங்கள். யாழ்ப்பாணத்தில் இருந்து பயணித்த தொடருந்தில் மோதி ஆண் ஒருவர் உயிரிழப்பு. யாழ்ப்பாண விமான நிலையத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றம், அரசு வெளியிட்டுள்ள தகவல். ரகசிய தகவலின் அடிப்படையில் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட தம்பதியினர் கைது. ஒரு வருட காலத்துக்குள் நூற்றுக்கும் மேற்பட்ட சட்டவிரோத ஆயுதங்கள் மீட்பு.
தொடர்வென விரிவான செய்திகள்.
உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதல் குற்றச்சாட்டை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பொறுப்பேற்றுக் கொண்டால் ஐஸ் போதைப்பொருள் குறித்த குற்றச்சாட்டுகளை ஏற்றுக்கொள்ள தயார் என ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அண்மை காலமாக ஐஸ் போதைப்பொருள் தொடர்பில் தமக்கு எதிராக சுமத்தப்படும் குற்றச்சாட்டுக்கு அவர் பதிலளித்துள்ளார். இணைய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார். ஐஸ் போதைப்பொருள் தயாரிப்புக்கு பயன்படுத்தப்படுவதாக சந்தேகிக்கப்படும் ரசாயனத்தை தெரிவித்தார் என்ற குற்றம் சுமந்தப்பட்ட மனம்பேரி என்பவர் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி கட்சியின் ஒரு உறுப்பினர் என்றும் அவரின் உறுப்புரிமை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்ட எண்ணாயிரம் வேட்பாளர்களில் மனம்பேரியும் ஒருவர் என அவர் தெரிவித்தார். இந்த போதைப்பொருள் விவகாரம் தொடர்பில் மனம்பேரியுடன் இணைத்து ராஜபக்சர்களை தொடர்புபடுத்தி தர்க்கம் புரிந்தால் அதே வாதத்தின் அடிப்படையில் உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் குறித்த சம்பவத்துக்கும் இந்த தர்க்கத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதல் சம்பவத்தோடு தொடர்புடைய இரண்டு தற்கொலைதாரிகளின் தந்தை மக்கள் விடுதலை முன்னணியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற வேட்பாளர் என்றும் அவர் கட்சிக்காக செலவிட்டிருப்பதாகவும் சுட்டிக்காட்டினார். இதன்படி மக்கள் விடுதலை முன்னணி இப்ராஹிம் என்பவரின் பணத்தில் வாழ்ந்துள்ளதாகவும் இதனால் அவர்கள் தீவிரவாத பணத்தில் வாழ்ந்திருப்பது புலனாகிறது என்றும் தெரிவித்தார். இப்ராஹிமின் புதல்வர்கள் இருவர் இந்த தாக்குதல் திட்டமிடல்களை மேற்கொண்டுள்ளதாக தற்போது குற்றப்புலனாய்வு திணைக்கள பிரதானி முன்னதாக குறிப்பிட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். குற்றப்புலனாய்வு பிரிவின் பிரதானியும் ஆளுங்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரும் உரையாடிய குரல் பதிவொன்று சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். இதே தர்க்கத்தை பிரயோகித்து உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் சம்பவத்தின் பொறுப்பை மக்கள் விடுதலை முன்னணி ஏன் ஏற்கவில்லை என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். ராஜபக்சர்கள் தொடர்பில் மட்டும் ஏன் வேறு விதமான கருத்துக்கள் முன்வைக்கப்படுகிறது என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி கட்சியின் உறுப்பினர் ஒருவர் குற்றச்செயலில் ஈடுபட்டால் அதன் பொறுப்பை கட்சி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதலோடு தொடர்புடைய குற்றச்செயலுக்கான பொறுப்பை ஜேவிபி ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா என நாமல் ராஜபக்ஷ மேலும் கேள்வி எழுப்பினார்.
ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் முன்னாள் ராணுவ அதிகாரிகள் சிலர் கைது செய்யப்படுவார்கள் என ஜனாதிபதி தெரிவித்தார். அமெரிக்காவுக்கான விஜயத்தின் பொழுது அங்கு வாழும் இலங்கை மக்கள் மத்தியில் உரையாற்றிய பொழுதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணையில் ஏற்பட்ட தாமதம் குறித்து இலங்கையர் ஒருவர் ஜனாதிபதியிடம் குற்றம் சாட்டி கேள்வி எழுப்பினார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தபோது குற்றப்புலனாய்வுத்துறையில் ஐநூறு பதவிகள் மாற்றப்பட்டன. விசாரணைக்கு பொறுப்பான முன்னாள் அதிகாரிகள் மாற்றப்பட்டனர். விசாரணைக்கு பொறுப்பான அதிகாரிகள் சிலர் கைது செய்யப்பட்டனர். தடைகள் இருந்தபோதும் விசாரணை செயல்முறை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார். அதற்கமைய சம்பவத்தோடு தொடர்புடையவர்கள் என்ற குற்றச்சாட்டில் பலர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ளனர். எதிர்வரும் நாட்களில் பல இராணுவ அதிகாரிகள் கைது செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தி ஒன்பதாவது வருடாந்த மாநாட்டில் ராஜபக்ஷ தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி உறுப்பினர்கள் பங்கேற்றனர். இதைத் தொடர்ந்து அவதூறு பிரச்சாரம் மற்றும் அவமதிப்பு பிரச்சாரங்கள் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. நீதித்துறை, நீதித்துறை சேவை ஆணைக்குழு மற்றும் நாடாளுமன்றத்தில் லஞ்சம் அல்லது ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ஆகியோருக்கு எதிரான திட்டமிட்ட அவதூறு பிரச்சாரம் நாமல் ராஜபக்சவின் முழு ஒப்புதலோடு மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய வங்கி பிணைமுறி மோசடியை விசாரித்த கணக்காய்வாளர் நாயகம் காமினி விஜயசிங்க மீது தாக்குதல்களை நடத்தியவர்களில் பலர் தற்போது சஜித் பிரேமதாசவுடன் இணைந்துள்ளனர். தற்பொழுது நாடாளுமன்ற சலுகைகள் என்ற பெயரில் தணிக்கையாளர் நாயகம் மீதான தாக்குதலை போன்று நீதித்துறை மற்றும் லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் மீதும் ஒழுங்கமைக்கப்பட்ட தாக்குதலை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதம நீதியரசர் ஷிரானி பண்டாரநாயக்கவை பதவி நீக்கம் செய்ய ராஜபக்ஷ தரப்பு திட்டமிட்டிருந்த சதித்திட்டத்தின் ஒரு பகுதியாகும் என்றும் ஆய்வாளர்கள் இதை சுட்டிக்காட்டியுள்ளனர். தொடருந்தில் மோதி ஆணொருவர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணித்த தொடருந்தில் மோதி குறித்த நபர் உயிரிழந்தார். அனுராதபுர போலீஸ் பிரிவின் சிவஸ்ரீபுர தொடருந்து நிலையத்துக்கு அருகில் நேற்று அதிகாலை ஒரு மணி அளவில் இந்த விபத்து இடம்பெற்றது. உயிரிழந்தவர் ஐம்பத்தேழு வயதுடைய கண்டி பகுதியைச் சேர்ந்த ஒரு நபர் என்றும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்தவரின் சடலம் அனுராதபுர போதனா வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விவரங்களை போலீசார் திரட்டி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையம் அண்மை காலமாக லாபமடைந்துள்ளதாக சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். கடந்த மாதம் எண்பத்தைந்து மில்லியன் ரூபாய் என்ற அடிப்படையில் லாபம் அடைந்துள்ளதாக நாடாளுமன்றில் அவர் தெரிவித்தார். நிபுணத்துவ திட்டமிடலுக்கு அமைய யாழ்ப்பாண விமான நிலையத்தின் அபிவிருத்தி பணிகள் மேற்கொள்ளப்படுமே தவிர அரசியல்வாதிகளின் நோக்கங்களுக்காக அல்ல என அமைச்சர் குறிப்பிட்டார். நாடாளுமன்றத்தின் நேற்றைய அமர்வின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் முன்வைத்த கோரிக்கைக்கு பதில் வழங்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையத்தை விரிவுபடுத்துவதற்கான காணிகள் பெற்றுக்கொள்ளப்பட்டு அபிவிருத்தி பணிகள் பாதுகாப்பு அமைச்சால் மேற்கொள்ளப்படுகிறது. ஆகவே இந்த விடயம் தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சிடம் கேள்விகளை கேட்பது பொருத்தமானதாக இருக்கும் என்றும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மேலும் சுட்டிக்காட்டியிருந்தார்.
கர்ப்பிணியான மனைவியை வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லும் பாசாங்கில் போதைப்பொருள் விற்பனை செய்து வந்த கணவன் மனைவி உள்ளிட்ட இருவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இந்த சம்பவம் நேற்று நாவலப்பிட்டிய தொலஸ்பாகி பிரதேசத்தில் இடம்பெற்றது. தனது கர்ப்பிணி மனைவியை வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்வதாக பாசாங்கு செய்து ஐஸ் போதைப்பொருள் பொதிகளை பல்வேறு இடங்களில் வைத்து விற்பனை செய்த கணவன் மனைவி குறித்து நாவலப்பிட்டி போலீசாருக்கு ரகசிய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றது. இந்த சம்பதி கம்பளை மற்றும் நாவலப்பிட்டி பகுதிகளில் மோட்டார் சைக்கிளில் சென்று ஈசி கேஷ் முறையில் பணம் பெற்று ஐஸ் போதைப்பொருளை விநியோகித்து வருவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றது. அதையடுத்து நாவலப்பிட்டிய போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி உள்ளிட்ட போலீஸ் குழுவினர் நாவலப்பிட்டி தொலஸ்பாக மார்க்கத்தில் உள்ள பழைய தொடருந்து அதிகாரிகள் குடியிருப்பு அருகே சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது ஐஸ் போதைப்பொருள் பொருட்களை வைத்து விற்பனை செய்ய முயன்றபோது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களை சோதனையிட்ட போது ஐம்பத்தி இரண்டு ஐஸ் போதைப்பொருள் பொதிகள் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அதில் சில பொதிகள் சந்தேக நபரான பெண்ணின் உள்ளாடையில் மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் ஒரு பொதியின் விலை சுமார் ஏழாயிரம் ரூபாவாக இருந்ததாகவும் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கடந்த ஒரு வருட காலத்துக்குள் நூற்றுக்கும் மேற்பட்ட சட்டவிரோத ஆயுதங்கள் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். நாட்டின் பல்வேறு பிரதேசங்களில் மேற்கொள்ளப்பட்ட பல சோதனை நடவடிக்கை மூலம் இந்த ஆயுதங்கள் மீட்கப்பட்டன. குறிப்பாக அறுபத்தி நான்கு கைத்துப்பாக்கிகள் கடந்த ஒரு வருட காலத்துக்குள் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக பயன்படுத்தப்பட்டு வந்த நாற்பத்தி ஆறு டிபீட்டர் ரக துப்பாக்கிகள் போலீசாரின் சோதனையின் போது மீட்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கொழும்பில் தாக்குதலுக்கு இலக்கான நிலையில் பலத்த காயங்களுடன் முல்லேரியா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பெண் ஒருவர் உயிரிழந்தார். வெலிக்கடை போலீஸ் பிரிவின் அங்கொடை பகுதியில் நேற்று மாலை இந்த சம்பவம் இடம்பெற்றது. உயிரிழந்தவர் அங்கொடை பகுதியைச் சேர்ந்த அறுபத்தைந்து வயதுடையவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர் அயல் வீட்டு நபர் என்றும் உயிரிழந்த பெண்ணும் சந்தேக நபரும் ஒரே நிறுவனத்தில் துப்புரவு பணியாளராக பணிபுரிந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருவருக்கிடையில் ஏற்பட்ட முறுகல் நிலையை தொடர்ந்து பெண்ணின் வீட்டுக்குள் நுழைந்த சந்தேக நபர் ஆயுதத்தால் தாக்கியதாக விசாரணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னாரில் காற்றாலை மற்றும் கனி அகழ்வு திட்டத்துக்கு எதிராக ஐம்பத்தைந்து நாட்களுக்கு மேல் போராடி கொண்டிருக்கும் மக்களை நேற்றிரவு அடித்து துன்புறுத்தி புரிந்த கீழ்த்தரமான செயல் மூலம் அனுர அரசாங்கம் தங்களை நிரூபித்துள்ளார்கள் என புதிய ஜனநாயக மார்க்சிச லெனினிச கட்சியின் பொதுச் செயலாளர் சி கா செந்தில்வேல் தெரிவித்தார். அவர் ஊடகங்களுக்கு வெளியிட்ட கண்டன அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டார். மன்னார் தீவு மக்களின் தொடர்ச்சியான போராட்டம் காரணமாக மன்னார் காற்றாலை மற்றும் கனியமணல் அகழ்வு திட்டத்தை தற்காலிகமாக இணைந்து மக்களின் கருத்துக்களை கேட்டறிந்து முடிவுக்கு வருவதாக ஜனாதிபதி அறிவித்தார். இந்நிலையில் எரிசக்தி அமைச்சர் தலைமையிலான குழுவினர் மன்னார் தீவுக்கு சென்று மக்களிடம் கருத்து கேட்டபோது மக்கள் திட்டத்தை மிக கடுமையாக எதிர்த்தனர். அண்மையில் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் போராடி முழு நாட்டுக்கும் தமது கோரிக்கையை வெளிப்படுத்தினர். இவை அனைத்தையும் புறந்தள்ளி காற்றாலை திட்டத்துக்குரிய டர்பைன் மற்றும் விசிறிகளை நேற்றிரவு மன்னார் தீவுக்கு கொண்டு வந்தனர். அதை தடுக்க முயன்ற பெண்கள், இளைஞர்கள், பாதிரிமார்கள் உட்பட மக்களை அடித்து காயப்படுத்தி கேவலமான அரசு அடக்குமுறையை அன்றுவின் காவல்துறை படை மேற்கொண்டதை மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZTamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.